Hello friends, welcome back to Puttu Bujji Diary. அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் தான் நம்ம மாட்டுப்பொங்கலை வச்சு செலிப்ரேட் பண்ணுறோம். உழவர்களின் திருநாளான இந்த மாட்டுப்பொங்கல் நம்முடைய கால்நடைகளை சுத்தம் செஞ்சு குளிக்க வச்சு அவங்கள அழகுபடுத்தி வருஷம் ஃபுல்லாக நமக்காக உழைக்கிற நம்ம மாடுங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த மாட்டுப்பொங்கலை வச்சு வழிபடுறோம். நாங்கள் வந்து எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்திருக்கோம் மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ண. சரி வாங்க, நம்ம வீட்டு மாட்டுப்பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். பொதுவாக எங்கள் ஊரில் பொங்கல்னாலே ஈவினிங் மதியம் டைமில் தான் வைப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற டைம் கூடமே ஒரு ரெண்டு மணி போல் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அப்போவுமே எங்கள் ஊரில் லைட்டாக தான் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க, நம்ம பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போவோம். அதாவது எங்கள் வீட்டு வாழைத்தோட்டத்துக்குள்ளே தான் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி கல்லுனால் அடுப்பு வச்சு, அதாவது பாரம்பரியமாக எப்படி வைக்கணுமோ அப்படி தான் வைப்பாங்க. அப்புறம் எங்கள் ஊர் தோரணை வந்து எப்படின்னா காட்டில் கிடைக்கிற காய்கறி காயினால், அப்புறம் இந்த மூங்கில் இந்த மாதிரி இலை கொடியினால் வச்சு தான் தோரணை கட்டுவாங்க. எல்லாமே வந்து இங்கே நேச்சுரலாகவே இருக்கும், பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் ஒவ்வொருத்தரோட வீட்டில் உள்ள பொங்கலும் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாம் சேர்ந்து தான் வைப்போம் நாங்கள். எங்கள் ஊரில் பொதுவாக யார் வீட்டில் மாடு அதாவது புதுசாக கன்று போட்டிருக்கோ அவங்க வந்து இந்த பொங்கல் டைமில் எல்லாத்தோட பொங்கலுக்கும் வந்து பால் கொண்டு ஊற்றிட்டு போவாங்க இந்த பொங்கல் ஒலையில். இப்போ அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேஷனில் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோம். இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க அவங்களுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்படி சேர்ந்து தான் பொங்கல் வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒவ்வொருத்தரும் வந்து அரிசி போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வீட்டு பொங்கல் அந்த கடைசியில் இருக்குது. இங்கே சுற்றியுமே வந்து மிளகு செடி, காஃபி, வாழை, அப்புறம் குச்சி கிழங்கு இந்த மாதிரி தான் நிறைய இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த சைடில் காய்கறியெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அந்த சைடும் போய் வீடியோ இருக்கிறதையெல்லாம் பார்க்கலாம். எங்கள் ஊர் பொங்கல்னாலே ஞாபகம் வர்றது உப்பு தண்ணி, ரசம், காய்கறி வறுவல், பொங்கல் இதுதாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா எங்களுடைய மாடுங்களுக்கு கலராக கலர் பொடியில் எல்லாம் ஃபுல்லாக உடம்பெல்லாம் பூசி அதுக்கு பெயிண்ட் அடித்து அது பார்க்கவே நல்லா அலங்காரம் பண்ணி அதுக்கு கழுத்துக்கு புது மணியெல்லாம் போட்டு நல்லா அழகாக வந்து இருக்குங்க நம்மளுடைய வீட்டு மாடுங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பாரம்பரியமான இந்த பொங்கல் டைமில் நடனம் ஆடுவாங்க, அதுவும் நல்லா ஃபேமானதுங்க.
ஊர் ஹில் ஸ்டேஷனில் எல்லாருமே இந்த மாதிரி தாங்க மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தோரணை அஞ்சாறு பேர் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, அப்புறம் இந்த காய்கறி உப்பு தண்ணி வறுவல், இதுதாங்க எங்கள் ஊர் பொங்கலில் சிறப்புன்னு சொல்லணும். இதில் தாங்க சொந்த பந்தங்கள்லாம் கூடி ஒன்றா பொங்கல் வச்சு எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்ற சந்தோஷமே இங்கே தாங்க கிடைக்குது. போதும் அந்த பெரிய பாத்திரத்தில் தாங்க உப்பு தண்ணி ரசமெல்லாம் வைப்பாங்க. காய்கறிகள்லாம் அதாவது மொத்தமாக வீட்டில் அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணி அதில் போட்டு தான் எல்லாம் வைப்பாங்க. பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சும்மா நின்று போஸ் கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதாங்க. என்னடா பட்டியெல்லாம் காலியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம வீட்டு மாடுங்க எல்லாம் குளிக்க போயிருக்காங்க. இனி எல்லாத்தையும் குளிக்க வச்சு இனி ஈவினிங் தாங்க கொண்டு வருவாங்க. எங்கள் அம்மா பாட்டி காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பொதுவாக பட்டு சேலை இந்த மாதிரிலாம் கட்ட மாட்டாங்கங்க. ஏ நார்மலாக உள்ள பூனம் சேலை கட்டி அப்படி தாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா அப்பா கூட புது ட்ரெஸ் கட் எடுத்து போட சொன்னோம், ஆனால் அவங்க போடலை. ஏன்னா இந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கு நமக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கங்க. எங்கள் அம்மா அப்பா எப்போவுமே ரொம்ப சிம்பிள் தாங்க. இவங்க பக்கத்து வீட்டு சித்தி, இவங்க தான் பொங்கல்லாம் இப்போ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம வீட்டு பொங்கலுக்கு. இப்படி தான் பொதுவாக எங்கள் ஊரில் பொங்கல் வைப்போங்க. இப்போ பொங்கலுக்கு அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா எங்கள் ஊர் சம்பிரதாயப்படி இப்படி தான் போடுவாங்க. எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். வாயில் வாழை இலையை கடிச்சிக்கிட்டு தாங்க உலைக்கு அரிசியை போடுவாங்க. பொதுவாக அரிசி போடும்போது வாயில் பச்சை இலையை வச்சுட்டு தான் அரிசி போடுவாங்க. இது எங்கள் ஊர் வழக்கம். எல்லாருமே அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பொங்கல்லாம் கொதிக்க ஆரம்பித்து நீ வே வேக ஆரம்பிச்சிடும். சரி வாங்க அந்த சைடு காய்கறி கட் பண்ணுற இடத்துக்கு போவோம். அப்புறம் எங்கள் ஊரில் கட்டுற தோரணம் வந்து எப்படி இருக்குன்னாங்க, மாந்தழை, ஆவாரம் பூ, கூடைப்பூ, அப்புறமேட்டுக்கு பண்ணைப்பூ, அப்புறம் அந்த கீரைப்பூ, வாழைப்பூ, மாந்தழை இதெல்லாம் வச்சு தாங்க அழகாக கட்டியிருப்பாங்க. நீட்டாகவும் இருக்கும். இப்படி தான் எங்கள் ஊரில் தோரணையும் கட்டுவாங்கங்க. அப்படியே எல்லாத்துட்டையும் பேசிட்டு அப்படியே காய் கட் பண்ணுற இடத்துக்கு அப்படியே போயிட்டுங்க. அந்த சைடு கோழி குஞ்செல்லாம் பொரிச்சிருந்துச்சிங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் மிளகு செடி அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனாங்க. அங்கே அப்புறம் நாங்கள் காட்டுக்கு அப்படியே பைக்கில் போய் மாடுங்களெல்லாம் எப்படி குளிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக அப்படியே கிளம்பிட்டோங்க. இங்கே எல்லாரோட மாடும் மாடும் ஒரே இடத்துல குளிக்க வைக்கிறதுனால மாடு மாடு முட்டி சண்டை போட்டுக்குங்க. அப்படி எங்கள் மாடு இன்னொரு மாட்டை முட்டை போச்சுல கீழே விழுந்துச்சுங்க. அதை கொஞ்சம் லைட்டாக அடிபட்டதுனால அப்பா அதை வாஷ் பண்ணி விட்டுட்ருக்காரு. அப்புறம் அப்பா எல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் திருச்செந்தூர் கொடுத்தாங்கங்க. என் தம்பி எல் ரெண்டு மாட்டுக்கும் பொட்டு வச்சு அதுக்கு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்தாங்கங்க. நாங்கள்லாம் சும்மா வெளியே நின்று பார்த்துட்டு தாங்க இருந்தோம். பார்க்கும்போதே எங்களை முறைச்சி முறைச்சி தான் பார்த்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் தள்ளி நின்று அப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டோங்க. நம்ம என்ன தான் சிட்டியில் வாழ்ந்தாலும் இந்த மாதிரி கிராமப்புறத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் இருக்கிறதே அது ஒரு தனி சுகந்தாங்க. இயற்கையோட இயற்கையாக இருந்துகிட்ருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இனிமேல் சாமிக்கு படையல் போடுறது தாங்க. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாடுங்களையும் குளிப்பாட்டி பெயிண்ட்லாம் அடித்து கலர்லாம் பூசி கொண்டு வந்து பட்டியில் கட்டியாச்சுங்க.
இப்போ சாமிக்கு படையல் போடுறதுக்காக எல்லாம் இலையெல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தாங்க படையல் போடுவாங்க. இப்போ நீங்கள் படையலை பாருங்கள். அதுக்கப்புறம் சாமி கும்பிடலாம் ரெடி ஆயாச்சு. இங்கே எல்லா மாடுங்களுக்கும் நடுவில் ஒரு தெப்பக்குளம்னு ஒன்று கட்டியிருப்பாங்கங்க சாணியினால். அதாவது கெட்ட எண்ணங்களெல்லாம் இன்னையோட புதைச்சி எறியணும் அப்படின்றது. அதாவது நம்ம இப்போ சமைச்ச சாப்பாட்டில் அந்த காய்கறியெல்லாம் கட் பண்ண வேஸ்டேஜெலாம் அந்த குளத்துக்குள்ளே தாங்க போடுவோம். அது மாதிரி நம்ம மனசில் இருக்கிற எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் அதை வந்து குப்பையில் போட்டுட்டு நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே நல்ல விதமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தாங்க அந்த தெப்ப குளத்துக்கான அர்த்தம். எங்கள் ஊரில் இப்படி வாயில் இலைய கடிச்சிட்டு தாங்க இந்த பொங்கல்லாம் எடுத்து வைப்பாங்க. இப்போ இப்படி வந்து உருட்டி உருட்டி வைக்கிறாங்கன்னா எங்கள் ஊரில் அஞ்சு ஐ ஐந்து உருண்டையாக உருட்டி வைப்பாங்க. இது பேர் எங்கள் ஊரில் குடும்புன்னு சொல்லுவாங்கங்க. இதுதான் குடும்பு சாப்பாடு. இப்படி தாங்க சாமிக்கு உருட்டி அதுக்குள்ளே நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஹோ ஒரு ஓட்டை போட்டு அதில் நெய் அப்புறம் வெல்லம் வைப்பாங்கங்க. அப்புறம் அந்த அஞ்சு குடும்புக்கும் அஞ்சு வாழைப்பழம் துணைக்கு வைப்பாங்கங்க. அப்புறம் நம்ம வீட்டு கால்நடைகளுக்கெல்லாம் சாம்பிராணி புகை போட்டு ஊதுபத்தி காட்டி அதுங்க அவங்களுக்கு இந்த படையலை படைப்பாங்கங்க. ஃபைனலாக எல்லோரும் பொங்கல் படையல் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போது எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடுங்களுக்கு வந்து புல்லுக்குள்ளே சாப்பாடு வச்சு ஊட்டி விடணுங்க. இதில் எஸ்பெஷலி யாருன்னா குழந்த பெற்றவைங்க, அப்புறம் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அப்புறம் கொஞ்சம் வயசு உள்ளவங்க, இவங்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுவாங்கங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கால்நடைகளை சுற்றி ஒரு ஸ்டிக்கை வச்சு புளியோ புளி பொங்கலோ பொங்கல், புளியோ புளி பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அதை முடிப்பாங்கங்க.
ஏன் இவ்வளோ நாள் வீடியோ அப்லோட் பண்ண முடியலன்னா கொஞ்சம் வீட்டில் ஹெல்த் இஷ்யூஸுங்க, அதனால தான் போட முடியல. சரி ஓகே, இப்போ போடுவோம், கொஞ்சம் இது மெமரிஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அப்லோட் பண்ணோம். ஊரில் போய் வீடியோ அப்பா அம்மாவை எடுக்கவுமே அவங்களுக்கு ஒரே ஹாப்பிங்க. ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிறோன்னு சொன்னாலே அது ஸ்ட்ரைட்டாக நின்று அவங்க அப்படியே வெகுளியாக நிற்பாங்க. அப்படின்றப்ப வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களோட ஃபேஸில் அதில் காமிக்கும் அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்கும். என்னென்னா என் அப்பா அம்மாலாம் எனக்கு தெரிஞ்சு கண்ணாடி பார்த்து அவங்க முகம் தலை வாரினதே கிடையாதுங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி வீடியோ அவங்க முகத்தில் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கங்க. சரி ஓகேங்க, நாங்கள் எங்கள் ஊ சொந்த ஊருக்கு போய் இந்த பொங்கல் செலிப்ரேஷனை நல்லா செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் செ நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க, ஆனால் என்னால் பேச முடியல. இவ்வளோ ஃபீல் பண்ணுற நீங்கள் ஏன் வீடியோ போடணும் அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு தாட் வரும். உண்மை சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு சேர்ந்து இருந்து நாங்கள் தாங்க ஃபஸ்ட் டைம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இப்படி நாங்கள் எங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்தோம், இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறோம், நம்ம எல்லோரும் இந்த வீடியோவில் இருப்போம் அப்படின்னு சொல்லி. நம்ம இன் இந்த மாதிரி வீடியோ எங்கள் அப்பா பார்க்கும்போது என் அம்மா பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக ஒரு ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு எங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்கணுங்கிறதுக்காக தாங்க அப்லோட் பண்ணுறோம்.